அப்போஸ்தலர் நடவடிக்கை பதிமூணாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுது பாருங்க. பின்பு அவர் அவனை தள்ளி, யாரை? சவுலை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி. முக்கியமான விஷயம், ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். புரியுதா? எத்தனை புரியுது? இப்ப தேவன் யாரை தேடிட்டு இருக்கிறார் சொல்லுங்க? நீங்க சொல்லுங்க, தேவன் யாரை தேடிட்டு இருக்கிறார்? ஏசப்பா சொன்னார், என் பிதாவுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதே என்னுடைய போஜனம் அப்படின்னு சொன்னார். தேவன் யாரை தேடுறாரா? அங்க போட்டிருப்பாருங்க, அவன் என்னுடைய சித்தத்தை, எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் நிறைவேற்றுவான், அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன். கையை தட்டி. இந்த இருதயம் ரொம்ப முக்கியம், நல்லா புரிஞ்சுக்கோ. தாவீது சா சாமுவேல் சொல்றார், சவுலை பார்த்து ஒன்றை விளக்கிட்டாரு, விளக்கிட்டு கர்த்தர் தம்ம இருதயத்துக்கு பிரியமான ஒருத்தனை சூஸ் பண்ணியிருக்கிறார் ராஜாவா அப்படின்னு. கையை தட்டி. அந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில நடக்கணும். தேவன் தான் இருதயத்துக்கு ஏற்றவர்களை சூஸ் பண்ணிட்டு இருக்கிறார். யா எதுக்கு? அவருடைய வேலையை செய்யறதுக்கு. ஆமே. எத்தனை புரியுதா? ஏசப்பா சொல்றாங்க இல்லையா, ஆம், என் ஜனங்கள் மேய்ப்பனில்லாத மந்தையை போல் அலைந்து திரிகிறார்கள், மேய்ப்பனை அனுப்புவதற்கு ஆமா தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள்னு பாருங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தேவன் தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். யார் இருதயத்துக்கு ஏற்றவர்கள்? அவர் என்ன செய்ய சித்தமா இருக்கிறாரோ அதை செய்து முடிப்பவர்களை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். கையை தட்டி. ஆதாரம் சொல்லட்டா? தாவீது, ஆ, நோவா. தேவன் மனுஷனை படைச்சதுல படைச்சிட்டாரு. எந்த அளவுக்கு அவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா மனஸ்தாபப்படுற அளவுக்கு. அப்படின்னா என்னடா இவங்களை படைச்சதுக்கு இப்படி பண்றாங்களே அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருந்தாங்க. இப்போ இவங்களுடைய நிலைமையில அவ்வளோ பேரும் அழிஞ்சு போறான், அழிஞ்சு போக வேண்டிய நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. ஆனால் அந்த கூட்டத்துலையும் ஒருத்தனுக்கு கர்த்தர் மேல கிரு கர்த்தருடைய கண்ணில் கிருபை கிடைத்தது. அவன் தான் நோவா. தேவனோடு சஞ்சரிக்கிறவராக இருந்தார். ஆமென். ஆமாம், எத்தனை புரியுது? ஆமாம், எவ்வளோ பேர் இருக்கும்போது ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவனாக இருந்தார். தாவீது பாருங்க, சவுலை விட தாவீது நல்லவரா? நீங்க சொல்லுங்க.
தாவீதுக்கு முன்னாடி இருந்த சவுல் இருக்கார் இல்லையா? சவுல் என்ன தப்பு பண்ணார்? பெருசா என்னெல்லாம் தப்பு பண்ணார் யோசிச்சு பாருங்க. அவர் என்ன தப்பு பண்ணார்? தாவீது செஞ்ச தப்போட தாவீது செஞ்ச மாதிரி சவுல் தப்பு பண்ணாரா? நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி ஒருத்தனை ஒரு பொண்ணை ஆசைப்பட்டு அவன் புருஷனை போட்டு தள்ளிட்டு அவங்களுடைய குடும்பம் நடத்தி ஆஹ் அதை தாவீது செஞ்சார். ஆனால் சவுல் அப்படி ஒன்றும் செய்யலை. ஆனால் விஷயம் என்ன தெரியுமா? ஏன் தாவி ச சவுல் வேலை தள்ளப்பட்டார் தெரியுமா? உங்களுக்கு தெரியும். சாமுவேல் சொல்லுவார், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுறதை விட பலியெல்லாம் பெருசா, தேவன் சொன்னதை நீ கேட்டு நடந்தியா தான் சொன்னார். புரியுதுங்களா? அவர் சித்தத்தை நிறைவேற்றுகிறவன் வேணும். தாவீது தேவன் சொன்னதெல்லாம் நிறைவேற்றினார். கையை தட்டி. அதனாலதான் ஏசப்பா சொன்னார், உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவது என்னுடைய போஜனம். இன்னொன்று இருக்கு, அக்கிரம செய்கைக்காரர்களே அகன்று போகணும்னு சொல்லிடுவாராம். நீங்க ஊழியம் செஞ்சாலும் சரி, நீ என்ன பண்ணா எனக்கு தெரியாது, என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவன் தான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பான்னு சொன்னார். கையை தட்டி. ரொம்ப முக்கியம் பிரதர் அண்ட் சிஸ்டர். ஆமென். அடுத்த ஆதாரம் சொல்றேன். தேவனால் வல்லமையாய் புதிய ஏற்பாட்டில் பயன்படுத்தப்பட்ட ஒரு தேவ மனுஷன் பவுல். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, பயங்கரமான வேலை பார்த்துட்டு இருந்தார், அட்டூழியம் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் தேவனுடைய சந்திப்பு வந்த போது பவுல் சொன்ன ஒரு வார்த்தை, நான் என்ன செய்ய சித்தமா இருக்கிறேன். அப்படி தேவ சித்தத்தை முழுவதுமாய் நிறைவேற்றினார். கரங்களை தட்டி.